பணம் இருந்தால் காவல்துறை துணையுடன் கொலை செய்யலாம். மகனை பறிகொடுத்த தாய் ஆவேசம். படுபாவிங்க என் மகனை கொன்னுட்டாங்க. அவனுங்க நல்ல கதிக்கு போவானுங்களா? நாசமாத்தான் போவானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் அந்த அண்ணாமலையார் தான் தண்டனை கொடுக்கணும் என்று கதறுகிறார் மகனை பறிகொடுத்த தாய்.
படுபாவிங்க அநியாயமா என் புள்ளைய கொன்னுட்டானுவான். திருவண்ணாமலையில போய் உன்னை பார்த்துக்கிறேன்டான்னு போனா திருவண்ணாமலை போய் என் புள்ளைய கொன்னுட்டா. திருவண்ணாமலைக்கே கொண்டு போய் என் புள்ளைய கொன்னுட்டா. கள்ள தொடர்பு வச்சுக்கிருந்தா என் பிள்ளைய திருவண்ணாமலைக்கு விட்டு விட்டா. கடலூர்ல இருக்கிற வள்ளியும் போற வள்ளி இதே சொன்னான், உன்னை அங்கே போய் பார்த்துக்கிறேன், எத்தனை தூரத்துக்கு போறேன்டா நான், உனக்காகவே எத்தனை தூரம் போறேன்டா, உனக்காகவே எத்தனை தூரம் போய் உன்னை அங்கே போய் பார்த்துக்கிறேன், உன்னை அங்கே போய் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போய் என் பிள்ளைய கொலை பண்ணி போட்டா. என் தங்கமான பிள்ளைய கொலை பண்ணி போட்டா.
கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் ஜெயங்கொண்டான் கிராமத்தைச் சார்ந்த விருத்தாம்பாள் நம்மிடம் பேசும்போது, சுதா என் மகனை கூட்டிக்கிட்டு போய் பொட்டலமாதான் அனுப்பி வச்சா, கொலகார பாவி. இந்த கொலையை சுதா மற்றும் அவளுடைய கள்ள காதலனுடன் சேர்ந்துதான் என் மகன் பிரபுவை திருவண்ணாமலையில் வைத்து துள்ளத் துடிக்க கொன்னுட்டா. இந்த கொலையை மறைக்க திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலையத்தில் பணியாற்றிய உதவி ஆய்வாளர் கருணாகரன், தற்போது கிழக்கு காவல் நிலையத்தில் பணியாற்றி வரும் தலைமை எழுத்தர் மணிகண்டன், இவர்கள் செய்யும் அட்டூழியங்களுக்கெல்லாம் துணையாக செயல்படும் திருவண்ணாமலை டவுன் ASP Satishkumar ஆகியோர்களுக்கு திமுக பிரமுகர் மூலம் பணத்தை கொடுத்து தன்வசப்படுத்துகிறார் கொலைகாரி சுதா. இந்த மூன்று அதிகாரிகளும் பாம்புக்கு மகுடி வாசிப்பது போல் அவள் காலடியில்தான் கிடக்கிறார்கள், எந்த விசாரணையும் செய்யாமல். இந்த படுகொலையை சுதா தலைமையில் அவளுடன் வேலை செய்யும் சக ஊழியர், ஆட்டோ டிரைவர் மற்றும் இவர்களுக்கு உதவியாக கொலைகாரி சுதாவின் உறவினர்களான குமுடி மூலையைச் சேர்ந்த முருகேசன் மகன் சேகர், சேகர் மனைவி செல்வி, முத்துவேல் மகன் வைத்தியநாதன், ஜெயங்கொண்டான் கிராமத்தைச் சேர்ந்த கலியபெருமாள் மகன் முத்துக்குமாரசாமி என்கிற குமார் ஆகியோர்கள் துணையாக செயல்பட்டு இருக்கிறார்கள். இவர்களை பிடித்து விசாரிக்கும் விதத்தில் விசாரித்தாலே பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவரும்.
கல்யாணம் பண்ணி 3 மாதம் செஞ்சு என் மகனை விட்டுன்னு போகக்குள்ள சுதா என்ன பண்ணா, உன் மகனை விட்டுக்கிட்டு போறேன்னு நினைக்காத, உனக்கு மாசம் 2000 சாப்பாட்டுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி என் மகனை விட்டு போனேன். திரும்ப என் மகனை செத்து பொட்டலமா கட்டி தான் எடுத்தாங்க தவிர 2000த்துல 2 பைசா கூட நான் வாங்கல.
இவர்களை பற்றி திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தால் புகாரை வாங்க மறுக்கிறார்கள். அதனால் இந்த கொலை சம்பந்தமாக திருவண்ணாமலை எஸ்பி சுதாகரிடம் புகார் மனு கொடுத்தோம். அவர் அந்த மனுவை வாங்கி படித்துவிட்டு ஏஎஸ்பி சதீஷ்குமாரை போய் பாருங்க, விசாரிக்க சொல்றேன் என்றார். நாங்களும் ஏஎஸ்பியை நேரில் போய் பார்த்தோம். பல மணி நேரம் காக்க வைத்துவிட்டு அந்தி சாயும் நேரத்தில் வந்து நான் விசாரித்துவிட்டு 2 நாளில் கூப்பிடுகிறேன், நீங்க போங்க என்றார். நீங்க போங்க என்று சொன்னவர் 1.5 மாதம் ஆகியும் இதுவரை கூப்பிடவே இல்லை. விசாரணை என்ற பெயரில் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. மாறாக கொலைகாரர்களுக்காகத்தான் இன்று வரை ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் ஏஎஸ்பி சதீஷ்குமார். அதனால் என் மகன் கொலைக்கு நீதி வேண்டும், குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் தனிப்பிரிவு தலைமை செயலாளர், உள்துறை செயலாளர், டிஜிபி ஆகியோர்களுக்கு புகார் மனு கொடுத்தோம். இதில் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க்கிடம் தொலைபேசியில் பேசிவிட்டு எங்களை ஐஜியை நேரில் போய் பார்க்கச் சொன்னார். நாங்களும் நேரில் போய் ஐஜியை பார்த்தோம். அவரும் திருடன் கையில் சாவியை கொடுப்பது போல் ஏஎஸ்பி சதீஷ்குமாரை போய் பாருங்க, இப்போ நான் சொல்றேன், சரியான விசாரணை நடக்கும் என்றார். மீண்டும் ஏஎஸ்பியை போய் பார்த்தோம். நீங்க எங்க போய் சொன்னாலும் இங்கதா வந்தாகணும் என்று கோபம் கொப்பளிக்க பேசியவர் மீண்டும் அவர் 2 நாளில் விசாரணைக்கு கூப்பிடுகிறேன் என்று சொன்னவர் இது நாள் வரை கூப்பிடவே இல்லை என்றார் ஆவேசமாக மகனை பறிகொடுத்த வயதான தாய் விருத்தாம்பாள். வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க்காவது இந்த வயதான பாட்டிக்கு நீதி கிடைக்க கொலைகாரர்களை பதம் பார்ப்பாரா?
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Senior Reporter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.